ஒரே ஒரு ஆள் தலையை விரிச்சு போட்டதுனால பாரத போரே வந்தது அப்படிங்கிறதுனால நான் இதை உள்ள வந்தேன். இல்லை, இது மேடமோட கொஸ்டின் தான். ஒரே ஒரு சின்ன தகவல், அவள் தலையை விரித்ததனால் பாரத போர் உருவாகவில்லை, அறம் தடைப்பட்டதனால் அவள் தலை விரிக்க வேண்டிய அவசியம் வந்தது. அறம் தடைப்பட்டதனால் அவள் தலை விரிக்க வேண்டிய அவசியம் வந்தது. அறையும் அறம் தரப்பட்ட கீழே போனதனால் பாரத போர் வந்தது. அதற்கு ஒரு அடையாளம்தான் திரௌபதியினுடைய கூந்தல் விரித்தலே தவிர அவள் கூந்தல் விரித்ததனால் பாரத போர் வரவில்லை. எனவே அது ஒரு ஒரு சாராருக்கு மட்டுமே ரொம்ப நாளா சொல்லி வரக்கூடிய குற்றம். திரௌபதி ஒருத்தி தலையை விரிச்சு போட்டிருந்தா நீ இப்படி விரிச்சு போட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்க, எவ்வளோலாம் பாடு வரப்போகுது பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சாராரை மட்டுமே சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் நாம் பல நேரங்களில் வெளிப்படையான விஷயங்களை பார்த்து கொண்டு, சம்பிரதாயங்களை பார்த்து கொண்டு, மேலோட்டமான சடங்குகளை பார்த்து கொண்டு அதில் இருக்கிற ஆழமான கருத்துக்களை காற்றிலே விட்டுவிடக் கூடாது. மற்றவர்கள் செய்கிறார்கள் செய்யட்டும், நாம் அதை செய்ய வேண்டாம். அறத்தை காப்போம். அதோடு சேர்த்து நம்முடைய கலாச்சாரத்தையும் பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் கடத்துவோம். அதை பாலின வகைப்படுத்த வேண்டாம், அது எல்லோருக்கும் பொதுவானதாக படுத்துவோம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.